ஷார்ஜாவில் இந்த அரேபிய கட்டடக்கலையினுடைய வெளிப்பாடாக இந்த கட்டடங்கள் வந்து வெகு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் யூஏஇலே ஷார்ஜாவில் மட்டும் பிரத்யேகமாக நீங்கள் பார்க்கலாம். ஷார்ஜா, அதுக்கப்புறம் விட்டால் நார்தர்ன் எமிரேட்ஸ், சரிங்களா? இப்போ பாருங்கள், வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான ஒரு இதை கொடுக்குறாங்க பாருங்கள். யூஏஇயில் உள்ள மிகப்பெரிய மாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் மிக முக்கியமான இடங்களில் வர்றது தான் இந்த Sharjah mosque. Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இவ்வளவு அற்புதமான க்ளோயிங்காக அப்படியே பளிர்னு பிரகாசிக்கிற ஒரு சூப்பர் பள்ளிவாசலை பார்க்குறீங்க அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. One of the historically famous Sharjah மாஸ்க்குங்க. பக்கத்துலேயே பிறை தெரியுது பார்த்தீங்களா? பிறையோட இந்த பள்ளிவாசலை பார்க்குறப்ப எவ்வளோ கலோசல் லுக் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், மெஸ்மரைசிங் லுக்கை பாருங்கள். பள்ளிவாசலுடைய மெஸ்மரைசிங் லுக் கண்டிப்பாக இது மெஸ்மரைசிங் தாங்க, மயிர்கூச்செறியும் உணர்வுங்க. பள்ளிவாசலை வேறு வேறு ஆங்கிள்லேருந்து பார்க்குறப்போ வேறு வேறு ஒரு அழகு தெரியுதுங்க. நான் ஒரே ஆங்கிள்லேயே நின்று பார்த்துட்டு இருந்துட்டேன். இப்போ பாருங்கள், வேறு வேறு ஆங்கிள்லேருந்து பார்க்குறப்போ அப்படியே ஜொலிக்குதுங்க. அங்கே லேசர் லைட்டை இந்த ஏரியாவிலேருந்து அடிக்கிறாங்க. என்னோட பேக் சைடு இங்கேருந்து லேசர் லைட்டு வருது. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து இங்கே ஒரு இடம், இங்கே பாருங்க கிட்ட காமிக்கிறேன், இங்கேருந்து ஒரு லேசர் லைட்டு வருது. லேசர் லைட் வந்துகிட்டே இருக்குது. அதான் என் மேலேயும் அந்த லேசர் லைட்டு படுது. ஏன்னா இதை தாண்டி தானே அந்த பள்ளிவாசலுக்கு போகுது.
الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
ஏய் குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு சிறப்பான அற்புதமான மெக்னிஃபிஷியண்ட்டான ஒரு இடத்துக்கு நான் வந்திருக்கேங்க. அது வந்து பிளான்டு கிடையாது, திடீர் பிளான். இன்றைய ஈவினிங் பிளானு டைம் கிடச்சது வந்தேன். அது என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்குறது புரியுது. நான் ஜஸ்ட் கேமராவை ஃப்ளிப் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? அற்புதமான colossal and magnificently looking Sharjah mosque. Guys, என்னுடைய பேக்ரவுண்டில் பள்ளிவாசலை பார்க்குறீங்க. இப்போது பள்ளிவாசலை பற்றி அதிகம் அதிகமான தகவல்கள் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த பள்ளிவாசலுடைய பேர் ஷார்ஜா மாஸ்க், ஓகேங்களா? இப்போ ஷார்ஜாவிலேயே மிக பிரம்மாண்டமான மாஸ்க் இதுதாங்க. அஃப்கோர்ஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் அபுதாபியில் உள்ள ஷேக் ஜாயித் கிராண்ட் மாஸ்க் தான் உலகத்திலேயே உள்ள மிகப்பெரிய மாஸ்கில் ஃபஸ்ட்டு ஃபியூ இடங்களில் வருது. யூஏஇயில் உள்ள மிகப்பெரிய மாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா அதில் மிக முக்கியமான இடங்களில் வர்றது தான் இந்த ஷார்ஜா மாஸ்க். இது 2014ஆம் வருடம் கட்ட ஆரம்பிக்கப்பட்டதுங்க.
2019ஆம் வருடம் கட்டி முடிக்கப்பட்டது. சரியா? 5 வருடங்கள் எடுத்தது. இழைச்சி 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 கட்டி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக பளிங்கு கற்கள், சூப்பரான டைல்ஸு, அதனுடைய அந்த இதெல்லாம் வந்து வேலைப்பாடு, இந்த வேலை நுணுக்கங்கள், கட்டடக்கலை நேர்த்தி சொல்ல வார்த்தைகள் இல்லை. துருக்கிய கட்டடக்கலை, அப்புறம் அந்த மங்கோலிய துருக்கிய கட்டடக்கலையினுடைய பிளெண்ட், அந்த காம்பினேஷன் வந்து நம்ம ஊரில் நீங்கள் ஆக்ராவில் இங்கே தாஜ்மஹல், அது மட்டும் இல்லை டெல்லியில் உள்ள ஃபத்தேபூர் சிக்ரி, இது போன்ற மற்ற குத்துப் மினார், பல இடங்கள்ல அந்த கட்டடக்கலை நேர்த்தியை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதனுடைய வெளிப்பாடு இங்கே ஷார்ஜாவில் இந்த அரேபிய கட்டடக்கலையினுடைய வெளிப்பாடாக இந்த கட்டடங்கள் வந்து வெகு நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறத நீங்கள் UAE ஷார்ஜாவில் மட்டும் பிரத்யேகமாக நீங்கள் பார்க்கலாம். ஷார்ஜா, அதுக்கப்புறம் விட்டால் நார்தர்ன் எமிரேட்ஸ். சரிங்களா? இப்போ பாருங்கள், வேற வேற டிஃப்ரெண்ட்டான ஒரு இதை கொடுக்குறாங்க பாருங்கள். வாவ் இல்லைங்க? அந்த லேசர் லைட் பீம் வந்து நான் அந்த காமிச்சேன் இல்லைங்களா, அந்த ரூம்லேருந்து வந்துட்டு இருக்கு. ஓகேங்க. இதை வந்து என்னுடைய டோட்டல் பரப்பளவு இவ்வளோ பெரிய ஏரியாவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ பெரிய ஏரியா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. நம்ம வீட்டை கட்டுறதுக்கு 1200, 2000, 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணலாம், நம்ம வீட்டை கம்பேர் பண்ணுறப்போ இது எவ்வளோ விஸ்தீரணமான மெகா ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 2 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட், 20 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டு. அதில் வந்து இந்த டோட்டல் பள்ளிவாசல், இந்த அமெனிட்டிஸ், இந்த பார்க், உட்கார்ற இடங்கள், புல்வெளி, பார்க் மாதிரியான எல்லாம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அது மாத்திரம் இல்லைங்க, இங்கே வந்து அந்த 2 மில்லியன் வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட 1,90,000 ஸ்கொயர் மீட்டர் வருது. சரிங்களா? 2019 திறக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 6 வருஷமாக அந்த பள்ளி இருக்குது. நான் எப்போ அந்த எமிரேட்ஸ் ரோடை தாண்டி போகணும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த பள்ளியை பார்க்குறப்போ எனக்கு மட்டும் இல்லை, ரோட்டில் போகிற எல்லாருக்குமே ஒரு கம்பெல்லிங் சுச்சுவேஷன் இங்கே வரணும்னு, வேற ஒரு வேலைக்கு போகிறப்போ எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய வகையிலான இந்த பள்ளிவாசலை மிக முக்கியமான ரோட்டோட இன்டர்செக்ஷனில் Mleiha road, Emirates road, Mleiha road intersection, Sheikh Mohammed bin Zayed road, E311, E611, ரொம்ப முக்கியமான 2 ரோட்ஸுங்க, கனெக்டிங் ரோட்ஸ். அதுக்கும் அந்த சந்திக்கிற இடத்துல அப்படியே அற்புதமாக வைரக்கல் மாதிரி மின்னுது இந்த பள்ளிவாசல். அவ்வளோ இங்கே வந்த உடனே மனசுக்கு அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சரிங்களா? இந்த பள்ளிவாசல் கட்டுறதுக்கு பல மில்லியன்ஸ், அப்போ வந்து கிட்டத்தட்ட 30 கோடி UAE dirhams செலவானது. அப்போ 2014 அலோகேட் பண்ண பட்ஜெட்டில் அரௌண்ட் 30 கோடி திரஹம்ஸ். ஓகேங்களா? 30 கோடி திரஹம்ஸுங்க. பை the வே, ஒரு திரஹம், அதாவது ஒரு US dollar வந்து 3.67 அமீரக திரஹம். ஒரு திரஹம்ங்கிறது 23.2 அல்லது 23.3 இந்தியன் ருபீஸ். அப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளார எல்லா அம்யூனிட்டிஸும் இருக்குது. பயங்கரமான, அதாவது உள்ளுக்குள்ளார தொழுகை கூடத்தை பார்த்தா சூப்பராக இருக்குது. பக்கத்தில் வந்து ஒது எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அப்ளூஷன். தொழுகைக்கு முன்னால் நம்ம பிரயத்தனப்படுத்திக்கிறதுக்காக, ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நம்மளை வந்து இது பண்ணுவோம், க்ளீன் பண்ணிக்குவோம். அந்த ஏரியாவும் வந்து ரொம்ப க்ளீனாக நீட்டாக ஏகப்பட்ட ஆளுங்க இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. மேன் பவர், ஏகப்பட்ட மேன் பவர், பல பேருக்கு இது வேலை வாய்ப்பை கொடுக்குது. ஆக்சுவலாக நான் வர்றப்ப வெளியில் ரொம்ப இருட்டாக இருந்தது, எடுத்த அந்த வீடியோவை வந்து அதை கேப்சர் பண்ணி போட முடியாது. இங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது, இந்த வேலைப்பாடுகள்லாம் இருக்கிறதுனால இங்கே நின்று நான் பண்ணேன். இதே மாதிரி நான் வெளியில் எடுக்க ட்ரை பண்ணேன், அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. ஏன்னா பள்ளிவாசல் சூப்பராக லைட்டிங் நல்லா தெரியுது, என்னுடைய முகமே நினைக்கிறதே தெரியல, ரோடுமே தெரியல. இது கொஞ்சம் நல்லா இருக்குது உங்களுக்கு ஆக்சுவலாக. சரிங்களா? இங்கே வந்து டோட்டலாங்க 25,000 பேர் தொழுகலாம். 25,000 பேர் இங்கே தொழுகை நடத்தலாம். உள்கூடம்னு சொல்லுவாங்க, அங்கே 5,000 பேர் தொழலாம். லேடிஸ் கிட்டத்தட்ட 630 லேடிஸ் இங்கே தொழலாம். பெண்களுக்குன்னு தனியாக ப்ரேயர் செக்ஷன் இருக்குது, அவங்களுக்குன்னு தனியாக உழு செய்கிற இடம், அந்த இடங்களும் தனியாக இருக்குது. ஆண்கள் பெண்களுக்கு தனி செப்பரேஷன் இருக்குது. வெளியில் வந்து 13,500 பேர் தொழலாம். உள்ளூர் 5,000 பேர், மற்ற இருக்கின்ற இதர எல்லா இடங்களிலும் சேர்த்து 25,000 பேர் தொழலாங்க. இங்கே நீங்கள் பெருநாளுக்கு ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அதஹா இது போன்ற மிகப்பெரிய ஈத் பெருநாளுக்கெல்லாம் வர்றப்போ அவ்வளவு கூட்டங்கள், பயங்கரமான கூட்டமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு, காட்சி அவ்வளவு அற்புதமாக இருக்கும் ஆக்சுவலாக. சரிங்களா? எப்படி இருக்குது? நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த லொக்கேஷனை பற்றி தகவல் வேணும்னா கேளுங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த லொக்கேஷனுடைய ஜிபிஎஸ் லிங்கை வந்து பின் பண்ணுறேன் ஆக்சுவலாக டிஸ்கிரிப்ஷனில். நீங்களும் வந்து பார்க்க ட்ரை பண்ணுங்கள். யூஏயில் ஆல்ரெடி நீங்கள் இருந்தீங்கன்னா ரோட்லேயே பார்த்துட்டு போகிற பிரயோஜனம் இல்லை. இங்கே வந்து ஒரு தொழுகை ரெண்டு தொழுகை தொழுதுட்டு அழகாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வெளியில் கேமரா எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா மற்ற இடத்துல இருட்டாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால தான் இங்கே வந்து எடுத்தேன் ஆக்சுவலாக. ஏரியா பார்த்தீங்களா, பேக் சைடில் இந்த ஸ்ட்ரக்சர் உட்கார்றதுக்கு இளைப்பாறுற மாதிரியான ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு இடம். ஸ்டர்டியான ஸ்ட்ராங்கான ஒரு சிவில் ஸ்ட்ரக்சருங்க. இது ஒரு சப்ஸ்ட்ரக்சர் தான். பள்ளிவாசலினுடைய பிரம்மாண்டமான ஒரு கட்டுமானம். அதுக்கு பக்கத்தில் சின்ன சின்ன சப்ஸ்ட்ரக்சர்ஸ், உட்காந்து வியூ பண்ணுற மாதிரியான வியூ பாயிண்ட் மாதிரியான இடங்கள். இது வந்து ரொம்ப சிக்னிஃபிகண்ட்லி நல்லா பார்க்கறதுக்கு நல்ல லுக்கோட உள்ள சப்ஸ்ட்ரக்சருங்க. செம சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. அதனுடைய வேலைப்பாடுகள், கன்ஸ்ட்ரக்ஷன் மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய அந்த அமைப்பு, ஆர்டிஸ்டிக்கலான அந்த ஒரு கட்டுமான அமைப்பு எல்லாமே வேற லெவலில் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி சல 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 சலன்னு ஓடுது. ஆக்சுவலாக கீழே ஓடுது. ப்ளூயிஷ் லைட் வந்து கீழேருந்து பீம் பண்ணுறாங்க. வாட்டர் கிறிஸ்டல் கிளியராக இருக்குங்க. இல்லை அருமையாக இருக்குது ஆக்சுவலாக. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க அப்படியே போவோம். அதாவது இந்த ஆம்பியன்ஸு, இந்த weather super cool, excellent weather, no words ஆக்சுவலாக. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்க உங்கள் கமெண்ட்ஸை. One of the historically famous Sharjah மாஸ்க்குங்க. பக்கத்துலேயே பிறை தெரியுது பார்த்தீங்களா? பிறையோட இந்த பள்ளிவாசலை பார்க்குறப்ப எவ்வளோ கலோசல் லுக் பார்த்தீங்களா? ஆக்சுவலாக அந்த முகப்பில் பாருங்கள், பூங்கா மாதிரி. நீங்கள் தாஜ்மஹால் ஆக்ராவுக்கெல்லாம் போனால் எப்படி ஃப்ரண்ட்டில் பயங்கரமாக பூங்கா மாதிரி ஸ்ட்ரக்சர் வச்சு ஒரு அழகான ரம்மியமான ஒரு தோற்றம் உண்டாகும்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. பூங்கா மாதிரி இருக்குது.
உள்ளுக்குள்ளாரையும் அப்படியே பளிங்கு கற்களால் இழைச்சி இழைச்சி பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், நிறைய பூக்கள், அழகான பூக்கள். வின்டர் டைமு இப்போது டெம்பரேச்சர்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆக்சுவலாக லைக் 20 டிகிரி 18 டிகிரி அந்த மாதிரி இருக்குது. பள்ளிவாசலுக்கு இந்த லைட்டிங் எப்படி இருக்குது, இவ்வளோ எலிகெண்ட்டாக சூப்பரான லைட்டிங் எப்படி வருதுன்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. பாருங்களேன், laser beam, very high intensive laser beams, ரொம்ப கான்சன்ட்ரேட்டட் லைட் பீம்ஸ். பாருங்கள், பள்ளிவாசல் பக்கம் அப்படியே பள்ளின்னு அடிக்கிறாங்க. இந்த ஒரு இடம் மட்டும் இல்லை, இந்த ஒரு இடம் வந்து இங்கேருந்து வருது. இந்த மாதிரி பள்ளிவாசலுடைய பரப்பளவு ஃபுல்லாக பல லேசர் பீம் எமிட்டிங் லைட்ஸ் வச்சுருக்காங்க. டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ், எலிகெண்ட்டான லைட் மிக்சர், கலர் மிக்சரோட எப்படி, அதனால தான் இவ்வளோ சூப்பராக காட்சி அளிக்குதுங்க. இங்கே பாருங்கள், மெஸ்மரைசிங் லுக்கை பாருங்கள். பள்ளிவாசனுடைய மெஸ்மரைசிங் லுக் கண்டிப்பாக இது மெஸ்மரைசிங் தாங்க. மயிர்கூச்செறியும் உணர்வுங்க. எவ்வளோ அற்புதமாக காட்சி அளிக்குது பார்த்தீங்களா? ஓகேங்களா? இது சுற்றிலும் உள்ள பரப்பளவு பாருங்கள். இப்போ கொஞ்சம் லைட் ஆஃப் பண்ணிருக்கு. என்னென்னா இந்த லைட்டிங் வந்து பிரத்யேகமாக எக்ஸ்க்ளூசிவாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக பள்ளிவாசலில் மற்ற லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த லேசர் பீம் லைட்டை போட்டு விட்ருக்காங்க. இப்போ பள்ளிவாசல் வந்து அவ்வளோ எழில் கொஞ்சம் அழகோட சூப்பராக இருக்குது பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வாவ், பாருங்கள், வேறு லெவல் காம்பினேஷன், வேறு லெவல் ஃபீலிங். ஆக்சுவலாக இங்கே குரானுடைய வசனங்கள் வந்து எழுதப்பட்டிருக்கு. அற்புதமான பள்ளிவாசலுங்க. மற்ற தகவல்கள் டீட்டெயிலாக கொஞ்சம் பார்ப்போம் வாங்க. பள்ளிவாசலை வேறு வேறு ஆங்கிள்லேருந்து பார்க்குறப்போ வேறு வேறு ஒரு அழகு தெரியுதுங்க. நான் ஒரே ஆங்கிளே நின்று பார்த்துட்டு இருந்துட்டேன். இப்போ பாருங்கள், வேறு வேறு ஆங்கிள்லேருந்து பார்க்குறப்போ அப்படியே ஜொலிக்குதுங்க. வைரக்கல்லா பாருங்க. இங்கே பாருங்க, இங்கே பக்கத்தில் நிறைய அம்யூனிட்டிஸ், இங்கே வந்து தொழுகிறவங்களுக்காக அம்யூனிட்டிஸு. ஓகேங்களா? பாருங்கள், என்னோட நிழலே தெரியுது. இங்கே பாருங்க, வாவ் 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 வாவ். இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டேன் பார்க்காம. இவ்வளவு நாளாக மிஸ் பண்ணி விட்டாங்க. தெரிஞ்சிருந்தா பல தடவை வந்திருப்பேன் ஆக்சுவலாக. இங்கே பாருங்க, அங்கே லேசர் லைட்டை இந்த ஏரியாவிலேருந்து அடிக்கிறாங்க. என்னோட பேக் சைடு காமி, இங்கேருந்து லேசர் லைட்டு வருது. அது மட்டும் இல்லை, இங்கேருந்து இங்கே ஒரு இடம், இங்கே பாருங்க, கிட்ட காமிக்கிறேன், இங்கேருந்து ஒரு லேசர் லைட்டு வருது. லேசர் லைட் வந்துகிட்டே இருக்குது. அதான் என் மேலேயும் அந்த லேசர் லைட்டு படுது. ஏன்னா இதை தாண்டி தானே அந்த பள்ளிவாசலுக்கு போகுது அந்த லைட்டு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. 360 டிகிரி வியூ பார்க்குறீங்களா? பாருங்கள், திடீர்னு லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க, வேறு லைட்டை போடுறாங்க. இது வந்து நல்ல இருட்டில் தான் உங்களுக்கு வந்து ஆக்சுவலாக இதனுடைய லுக்கு தெரியும். அதனால தான் வந்து இருட்டில் இது மற்ற லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு இதை போடுறாங்க. எப்படி ஜொலிக்குது, அதனால தான் இந்த ஜொலிப்பு வந்து அந்த அற்புதமான இந்த இருட்டில் அந்த ஒளி வெள்ளம், அதுவும் சூப்பரான டிசைனான ஒளி வெள்ளம், ஆர்டிஸ்டிக்கான எலிகெண்ட்டான ஒளி வெள்ளம் வர்றது வந்து அந்த இருட்டில் இது ஜொலிக்கிறதுனால தான்.
Video பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, like பண்ணுங்கள். Keep supporting me like how you are doing now. இந்த சேனலோட லிங்கை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட, நல்ல வீடியோவோட அடுத்த ஒரு இதில் செஷனில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சகோதரன் நண்பன் நூருல்லா. Thank you guys, peace. பாருங்க, வாவ், எப்படி தான் இப்படி வந்து ஒரு பிளெண்டிங்கு, இவ்வளோ ஆர்கிடெக்சர், இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இது. டூரிசம், மக்கள் தொழுகைக்கு வர்றாங்க, டூரிசம் வார்த்தையிலே இல்லைங்க. வந்த உடனே I got awestruck and I got astonished. No words to express my surprise. Thank you guys. Peace.